18ஆம் திகதியே கர்த்தால் திகதியில் மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்கின்றார் சுமந்திரன். காற்றாலை கனிய மணல் அகழ்வு திட்டங்களுக்கு எதிர்ப்பு, மன்னாரில் 10வது நாளாக போராட்டம். தொண்டைமானாறு கடல் நீரேரியில் இருந்து அடையாளம் தெரியாத பெண்ணின் சடலம் மீட்பு. சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை வலியுறுத்தி முல்லைத்தீவில் கவனஈர்ப்பு போராட்டம். அரசு சேவைக்கு புதிதாக 2000 பேர் ஆட்சேர்ப்பு, ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அறிவிப்பு. சீனா பொருட்கள் மீதான வரிகளுக்கு காலக்கெடுவினை நீடித்தார் ட்ரம்ப். இலங்கை தமிழரசு கட்சி நடத்துவதாக அறிவித்துள்ள கர்த்தால் 18ஆம் திகதிக்கு பிற்போடப்பட்டுள்ளது. மடு மற்றும் நல்லூர் உற்சவ விசேட தினங்களை கருத்தில் கொண்டு திகதியில் மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கில் அளவுக்கு மீறிய ராணுவ பிரசன்னத்தை ஆட்சேபித்தும் முத்தையன்கட்டு குளத்தில் தமிழிளைஞர் ஒருவர் ராணுவ அடாவடித்தனத்தில் உயிரிழந்தமையை கண்டித்தும் இலங்கை தமிழரசு கட்சி நடத்துவதாக அறிவித்துள்ள ஹர்த்தால் எதிர்வரும் 15ஆம் திகதி வெள்ளிக்கிழமை நடைபெறாது என்றும் அடுத்த திங்கட்கிழமை 18ஆம் திகதியே நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மடு தேவாலய உற்சவம் மற்றும் நல்லூர் உற்சவ விசேட தினங்களை கருத்தில் கொண்டு இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மடுதேவாலய உற்சவத்தையொட்டி மன்னார் குரு முதல்வருடனும் ஏனைய குருமாருடனும் சுமந்திரன் இன்று பிற்பகல் மன்னாரில் கலந்துரையாடினார். அதனையடுத்து தமிழரசு கட்சியின் தலைவர் CVK சிவஞானத்துடனும் நல்லூர் உற்சவ தினங்கள் குறித்தும் கலந்துரையாடிய பின்னர் முன்னர் அறிவித்தபடி எதிர்வரும் வெள்ளிக்கிழமை 15ஆம் திகதி ஹர்த்தாலை வடக்கு கிழக்கில் முன்னெடுப்பதில்லை என்றும் எதிர்வரும் 18ஆம் திகதி திங்கட்கிழமை அதை மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டுள்ளது என்றும் சுமந்திரன் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மன்னார் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வு திட்டங்களை உடனடியாக நிறுத்தக் கோரி நடத்தப்பட்டு வரும் போராட்டம் இன்று 10வது நாளாக தொடர்கின்றது. மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வு திட்டங்களை உடனடியாக நிறுத்தக் கோரி மன்னார் மாவட்ட மக்கள், பொது அமைப்புகள், சமூக செயற்பாட்டாளர்கள் இணைந்து ஆரம்பித்துள்ள போராட்டம் 10வது நாளாக இன்றைய தினம் இடம்பெற்று வருகின்றது. மன்னார் தாழ்வுபாடு கிராம மக்கள் இன்றைய தினம் சுழற்சி முறையில் கலந்து கொண்டு தங்கள் ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். நேற்றைய தினம் நள்ளிரவு குறித்த காற்றாலை செயற்திட்டங்களுக்கான பாரிய உபகரணங்கள் மன்னார் தீவுக்குள் போலீசார் பாதுகாப்புடன் எடுத்து வர முற்பட்ட நிலையில் போராட்டக்காரர்களின் பலத்த எதிர்ப்பின் காரணமாக காற்றாலை உபகரணங்களுடன் வருகை தந்த பாரவூர்தியினால் உள்நுழைய முடியாத நிலை ஏற்பட்டது. அதே நேரம் போலீசார் அராஜகமாக குறித்த போராட்டக்காரர்களை அச்சுறுத்தி புகைப்படம் எடுத்து போராட்டக்காரர்களை வெளியேற்ற முயன்ற போதும் தொடர்ச்சியான போராட்டம் காரணமாக மன்னார் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக குறித்த வாகனம் நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் குறித்த போராட்டக்காரர்களும் அதே நேரம் போராட்டத்துக்கும் எதிராக இன்றைய தினம் மன்னார் போலீசார் தடை உத்தரவு ஒன்றை பெறுவதற்காக மன்னார் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதுடன் குறித்த வழக்கில் போராட்டக்காரர்கள் சார்பாக சட்டத்தரணி MA Sumanthiran ஆஜராக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அல்லாதே அல்லாதே அல்லாது அல்லாது வெளியேறு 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 வெளியேறு.
யாழ்ப்பாணம் தொண்டைமானாறு கடல் நீர் ஏரியிலிருந்து இன்று மாலை பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட வந்த மீனவர்கள் கடலில் சடலம் ஒன்று மிதந்திருப்பதை கண்டு அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு தகவல் வழங்கினர். உயிரிழந்தவர் பற்றிய விவரங்கள் அடையாளம் தெரியப்படாத நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்து அச்சுவேலி போலீசார் மற்றும் தடயவியல் போலீசார் ஆரம்பகட்ட விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் தென்மராட்சி கொடிகாமம் பிரதேசத்தில் இன்று விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் இன்று காலை 8 மணியளவில் ஏனியன் வீதியில் எழுதுமட்டுவாழ் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் மோதுண்டே இந்த விபத்து சம்பவித்துள்ளது. திருகோணமலையிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பேருந்து பயணித்துக் கொண்டிருந்த வேளை எழுதுமட்டுவாழ் பகுதியில் உள்ள வீதியிலிருந்து வந்த மோட்டார் சைக்கிள் ஏனியன் வீதியில் ஏற முற்பட்ட போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்து சம்பவத்தில் எழுதுமட்டுவாழ் தெற்கு பகுதியைச் சேர்ந்த 55 வயதுடைய செல்வகுணசிங்கம் பேரின்ப நாயகி என்ற பெண் படுகாயமடைந்த நிலையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் இப்பொழுது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அதேவேளை விபத்துக்குள்ளான மோட்டார் சைக்கிளும் பலத்த சேதமடைந்துள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கொடிகாமம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்திற்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை வலியுறுத்தி முல்லைத்தீவில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டுசுட்டான் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட புளியங்குளம் கிராமத்தில் நேற்றைய தினம் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் பல்வேறு வாசகங்கள் எழுதிய பதாதைகளை ஏந்தியவாறு அமைதியான முறையில் குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் அரசினால் திட்டமிட்டு மேற்கொள்ளப்படுகின்ற நில ஆக்கிரமிப்புகள், மத சுதந்திர மீறல்கள், ஏனைய வன்முறைகள் இடம்பெறாமல் இருப்பதாக இருந்தால் வடக்கு கிழக்கு மக்கள் எதிர்பார்க்கின்ற அரசியல் தீர்வான சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வு வேண்டும் என்பதை வலியுறுத்தி 11வது நாளாக நேற்றைய தினம் புளியங்குளம் பகுதியில் இக்கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அத்துடன் தொடர்ச்சியாக 100 நாட்கள் வடக்கு கிழக்கில் உள்ள 8 மாவட்டங்களிலும் சுழற்சி முறையில் குறித்த தரப்பினரால் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் மட்டுவில் பகுதியில் அமைக்கப்பட்டு இயங்காதுள்ள பொருளாதார மத்திய நிலையத்தை ஸ்ரீலங்கா அமைச்சர் வசந்த சமரசிங்க இன்றைய தினம் காலை நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். யாழ் மாவட்டத்தில் தென்மராட்சி பிரதேச செயலக எல்லைக்குட்பட்ட மட்டுவில் பிரதேசத்தில் 2022ஆம் ஆண்டு பங்குனி மாதம் 20ஆம் தேதி அன்று அன்றைய பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷவால் திறந்து வைக்கப்பட்ட மக்கள் பாவனைக்காக வழங்கப்பட்டு 3 வருடங்கள் கடந்துள்ள நிலையில் எந்தவொரு வர்த்தக செயற்பாடும் இடம்பெறவில்லை.
இந்த நிலையில் குறித்த பொருளாதார மத்திய நிலையத்தை வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க நேரில் சென்று பார்வையிட்டதுடன் இயங்க செய்வதற்கான சாத்தியப்பாடுகள் தொடர்பில் அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார். இந்த விஜயத்தின் போது யாழ் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கே. இளங்குமரன், தென்மராட்சி பிரதேச செயலாளர், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் துறைசார் அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை தென்மராட்சி மட்டுவிலில் அமைக்கப்பட்டுள்ள பொருளாதார மத்திய நிலையம் செப்டம்பர் மாத இறுதிக்குள் திறந்து வைக்கப்படும் என கைத்தொழில் மற்றும் வணிக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். மட்டுவிலில் அமைந்துள்ள கைத்தொழில் நிலையத்தினை இன்று காலை பார்வையிட்ட அமைச்சர் மற்றும் பிரதி அமைச்சர், ஆளுநர் உள்ளிட்ட குழுவினர் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் அதனை ஆரம்பிப்பது தொடர்பான கலந்துரையாடலை மேற்கொண்டனர்.
அமைச்சர்கள் நேரடியாக வந்து அவர்களது ஆலோசனைகளையும் பெற்றுக்கொண்டு அதே நேரம் இன்று கச்சேரியில் நடக்கும் இந்த கடை உரிமையாளருடன் கதைத்து புதிய ஒரு தந்திரோபாயத்தை அமைத்து கோப் சிட்டி கோஆபரேட்டிவுடன் இணைந்து கொண்டு ஒரு வேல்யூ அடிஷன் ஒரு ப்ராடக்டுகளை மீள புத்தாக்கம் செய்து வெங்காயம், ஓனியன் வடமாகாணத்தில் 70 வீதமான வெங்காயம், சின்ன வெங்காயம் ஏற்றுமதியாகிறது. அது கலெக்ட் செய்து ஒரு வேல்யூ அடிஷன் செய்து அதே மாதிரி பல்மேரா போட்டுகளில் இருந்து வரும் ப்ராடக்டுகளை வேல்யூ அடிஷன் செய்து ஒரு உற்பத்தியை இந்த இடத்திலிருந்து ஆயத்தப்படுத்துவதற்கு இன்றைய தினம் கலந்தாலோசிப்பதற்காக கச்சேரியில் சென்று இந்த கடை உரிமையாளருடன் கதைத்து இந்த நிலையத்தை இயக்குவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். ஏனென்றால் மக்களுடைய பணங்கள் இவ்வாறு வீண் விரயம் செய்யக்கூடாது என்ற அடிப்படையில் இதை எவ்வாறு மீள இந்த இடத்தில் வேறு வித்தியாசமான முறையில் இதை இயக்குவதற்கு நாங்கள் இன்றைய தினம் கச்சேரியில் சென்று கலந்தாலோசித்து அதுக்கான முடிவு எடுப்பதற்கு இருக்கின்றோம்.
இதன்போது வர்த்தகர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் கே. இளங்குமரன், யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் எம். பிரதீபன், மாநகர சபை ஆணையாளர், அமைச்சின் அதிகாரிகள், மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் கருத்து தெரிவித்த அமைச்சர், கடந்த அரசாங்கம் பல தடவைகள் ஆரம்பிப்பதாக தெரிவித்த மட்டுவில் பொருளாதார மத்திய நிலையம் அடுத்த மாதம் இறுதிக்குள் திறந்து வைக்கப்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் வர்த்தகர்கள் எதிர்கொள்ளும் பாதுகாப்பு பிரச்சினைகள், பொருளாதார மத்திய நிலையத்தில் காணப்படும் குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை மேம்படுத்துதல் உள்ளிட்ட விடயங்களும் கலந்துரையாடப்பட்டன. இதனைத் தொடர்ந்து அமைச்சர்களின் ஊடக சந்திப்பும் இடம்பெற்றது. பொருளாதார மத்திய நிலையம் திறந்து வைத்தல் தொடர்பாகவும், முல்லைத்தீவில் இராணுவத்தினரால் ஒருவர் கொலை செய்யப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் விடயம் தொடர்பாகவும், அது தொடர்பில் முன்னெடுக்கப்படவுள்ள ஹர்த்தால் தொடர்பாகவும் ஊடக சந்திப்பில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன.
எமது அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் சட்டம் என்பது எல்லோருக்கும் சமன். உணர்ந்திருப்பீர்கள். இப்போது நாட்டில் நடைபெறுகிற நடைமுறைகளை பார்க்கும்போது தெரிகிறது. நாங்கள் இராணுவத்தினரையும் கைது செய்திருக்கிறோம். அது சம்மந்தப்பட்டது எமக்கு தெரியப்படுத்தப்பட்டது. அந்த இராணுவ முகாம் அகற்றப்படும் போது இவ்வாறான ஒரு அசம்பாவிதம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. மன வருத்தத்துக்குரியது. அந்த குடும்ப உறவினர்களுடன் நாங்கள் கதைத்திருக்கின்றோம். உண்மையாகவே அவர்கள் எவ்வளவு வேதனையில் இருப்பார்கள் என்றது. யார் பிழை செய்தார்களோ சட்டம் நீதியை பெற்றுக் கொடுக்கும். உண்மையாகவே அது ஒரு அசம்பாவிதம் நடக்கின்றிருந்தால் நீதியை பெற்றுக் கொடுப்போம் என்று நீங்கள் பார்க்கிறீர்கள் தானே.
முன்னாள் இராணுவ கடற்படை அதிகாரி கைது செய்திருக்கிறோம், சிறையில் அடைத்திருக்கிறோம். அதே மாதிரி இப்போது நாங்கள் நியாயமான முறையில் செய்கிறோம். ஆனால் அரசியலாக்குவதற்கு ஒரு சிலர் அதை எத்தனிக்கின்றார்கள்.
இலங்கையின் அரச சேவைக்கு புதியவர்களை உள்ளேற்பது குறித்து ஜனாதிபதி anurakumara dissanayake அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். அதன்படி அரச சேவைக்கு 62,000 பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெறும் 2025ஆம் ஆண்டுக்கான தேசிய இளைஞர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் எதிர்காலத்தை பொறுப்பேற்கும் பொறுப்புள்ள இளைஞர் தலைமைத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இளைஞர்களை அரசியல் கைப்பாவைகளாக மாற்றாமல் நாட்டின் எதிர்காலத்தை வழிநடத்தும் தலைவர்களாக உருவாக்குவதே இதுவரையிலான மாநாட்டின் இலக்காக இருப்பதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை பொதுச்சேவையில் உள்ள அத்தியாவசிய வெற்றிடங்களை நிரப்புவதற்கு 10,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி முன்னர் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anurakumara dissanayake எதிர்வரும் 1ஆம் தேதி யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவுள்ளனர் என தெரிவிக்கப்படுகின்றது. தான் ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருடம் நெருங்கும் நிலையில் வடக்கில் முக்கிய பல அபிவிருத்தி திட்டங்களையும் உட்கட்டமைப்பு மேம்பாடுகளையும் செய்வதற்கு ஜனாதிபதி திட்டமிட்டுள்ளார். இதன் ஆரம்ப கட்டமாக யாழ் குறிக்கட்டுவான் இறங்கு துறைமுகத்தை விஸ்தரிப்பதற்குரிய நடவடிக்கையை ஜனாதிபதி யாழ் விஜயத்தின் போது ஆரம்பித்து வைக்கவுள்ளார். அத்துடன் காரைநகர் உட்பட யாழில் கடற்கரையோர பகுதிகளில் கடற்றொழிலாளர்களின் நலன் கருதி பல திட்டங்களும் ஆரம்பித்து வைக்கப்படவுள்ளன. மேலும் பல சந்திப்புகளையும் ஜனாதிபதி யாழ் விஜயத்தின் போது நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளார். ஸ்ரீலங்காவின் 37வது பொலிஸ் மா அதிபராக தற்போதைய பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவை நியமிக்க ஜனாதிபதி anurakumara dissanayake முன்வைத்த பரிந்துரைக்கு அரசமைப்பு பேரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அரசமைப்பு பேரவை சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் இன்றைய தினம் பிற்பகல் கூடியிருந்த நிலையில் இதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் பதவி நீக்கம் செய்யப்பட்டதை அடுத்து போலீஸ் மா அதிபருக்கான பதவியில் வெற்றிடம் ஏற்பட்டது. இதனை அடுத்து பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் பெயரை புதிய போலீஸ் மா அதிபர் பதவிக்காக ஜனாதிபதி anurakumara dissanayake பரிந்துரைத்து அரசமைப்பு பேரவைக்கு அனுப்பியிருந்தார். இந்த நிலையிலேயே போலீஸ் மா அதிபராக பிரியந்த வீரசூரியவை நியமிக்க அரசமைப்பு பேரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. வேலணை பிரதேசத்தில் வளர்ப்பு கால்நடைகளை திருடி இறைச்சியாக்கி விற்பனை செய்த குற்றச்சாட்டில் இளைஞர் ஒருவர் பொதுமக்களால் பிடிக்கப்பட்டு ஊர்காவற்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். வேலணை பிரதேசத்தில் கால்நடை பண்ணையாளர்களின் வளர்ப்பு கால்நடைகளை திருடி இறைச்சியாக்கி யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பிற இடங்களுக்கு சட்டவிரோதமான முறையில் கொண்டு சென்று விற்பனை செய்து வந்த திருட்டு கும்பல் ஒன்று வேலணை வங்காளவடியில் பொதுமக்களால் பிடிக்கப்பட்டு நயப்புடைக்கப்பட்டு ஊர்காவற்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் இன்று அதிகாலை 4 மணியளவில் இடம்பெற்றது. இந்த சம்பவத்தின் போது 20 வயதுடைய இளைஞர் ஒருவனே பொதுமக்களால் பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
வேலணை பிரதேசத்தில் அண்மை காலமாக பெறுமதிமிக்க வளர்ப்பு கால்நடைகள் திருட்டு போகும் சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் பண்ணையாளர்கள் பெரும் பொருளாதார இழப்பையும் சந்தித்து வரும் நிலை காணப்படுகின்றது. இதே நேரம் குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு முறைப்பாடுகள் செய்தும் திட்டமிட்ட இந்த திருட்டு சம்பவங்களை கட்டுப்படுத்துவதில் பெரும் சவால் இருந்து வந்தது. இதனையடுத்து பொதுமக்கள் தமது கால்நடைகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேலணைக்கு வரும் சந்தேகத்திற்கிடமான வாகனங்கள் மற்றும் நபர்கள் தொடர்பில் கண்காணிக்கும் செயற்பாடுகளை முன்னெடுத்து வந்தனர். இந்த நிலையில் இன்றைய தினம் அதிகாலை பட்டாரக வாகனம் ஒன்றில் 5 பேர் அடங்கிய திருட்டு கும்பல் ஒன்று வங்காளாவடி பகுதியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் நடமாடியதை அவதானித்த மக்கள் குறித்த நபர்களை பிடிக்க முயன்ற போது அவர்கள் தப்பியோட முயன்றுள்ளனர். நிலைமையை சுதாகரித்துக் கொண்ட மக்கள் பட்டாரக வாகனத்தை மறைத்து அதில் இருந்த ஒருவரையும் இறைச்சியாக்கப்பட்ட மாட்டுடன் பிடித்த நயப்புடைத்த போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். ஏனைய நால்வர் தப்பியோடிய நிலையில் போலீசார் அவர்களை கைது செய்யும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சாவகச்சேரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் பெருந்தொகையான கேரள கஞ்சாவுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சாவகச்சேரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அருகுவழி பகுதியில் சாவகச்சேரி போலீசார் நேற்றைய தினம் மாலை மேற்கொண்ட விசேட சுற்றி வளைப்பின் போது பெருந்தொகையான கேரள கஞ்சாவுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் மற்றும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்ட விசேட தேடுதலின் போது அருகுவழி பகுதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நடமாடிய இருவரிடமும் மேற்கொண்ட சோதனையின் போது உடைமையில் இருந்து கேரள கஞ்சா இருந்தமை தெரிய வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் இருவரிடமும் மேற்கொண்ட மேலதிக விசாரணையில் அருகுவழி பகுதியில் பற்றைக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் 284 கிலோ 415 கிராம் நிறையுடைய 7 கோடி ரூபாய்க்கும் அதிகமான பெறுமதியான கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் குருநகர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் ஒருவர் யாழ் மாவட்டத்தில் பிரபல போதைப்பொருள் வர்த்தகர் எனவும் அரசியல் செயற்பாட்டில் ஈடுபடுவதுடன் சமூக செயற்பாட்டில் ஈடுபடுவதாகவும் தன்னை போலியாக அடையாளப்படுத்தி வந்தவர் எனவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். சீன பொருட்கள் மீதான அமெரிக்க வரிகளை மீண்டும் அமலுக்கு கொண்டு வருவதை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் 90 நாட்களுக்கு நீடித்துள்ளதாக வெள்ளை மாளிகை அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். அந்த வரிகள் இன்று செவ்வாய்க்கிழமை மீண்டும் அமலுக்கு வரவிருக்கின்றன. ஆனால் எதிர்வரும் நவம்பர் மாதம் நடுப்பகுதி வரை காலக்கெடுவை நீடிக்கும் ஒரு நிர்வாக உத்தரவில் ட்ரம்ப் இன்று கையெழுத்திட்டார் என அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். ஜூலை மாத இறுதியில் ஸ்டொக்ஹோமில் நடந்த அமெரிக்கா சீனா பேச்சுவார்த்தைகளின் விளைவாக இந்த தாமத உத்தரவு வந்துள்ளது. கடந்த ஏப்ரலில் ட்ரம்ப் சீன இறக்குமதிகள் மீதான முழுமையான வரிகளை 145% உயர்த்தியிருந்தார். அதற்கு பதிலடியாக சீனா அமெரிக்க பொருட்களுக்கு 125% வரிகள் விதித்தது. ஆனால் ஜெனீவாவில் பேச்சுவார்த்தையாளர்கள் முதல் முறையாக சந்தித்த பிறகு மே மாதத்தில் அந்த வரிகளில் பெரும்பாலானவற்றை இடைநிறுத்த ஒப்புக்கொண்டனர். அமெரிக்கா தனது வரிகளை 30% குறைத்தது. சீனா தனது வரிகளை 10% குறைத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் சிறிய ரக விமானம் ஒன்று தரையிறங்கும் போது அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விமானத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. வாஷிங்டன் புல்மேன் விமான நிலையத்திலிருந்து 4 பேருடன் சிறிய ரக விமானம் புறப்பட்டது. மொண்டானாவின் ஹாலிஸ்பெல் நகரம் விமான நிலையத்தில் தரையிறங்கியது. எதிர்பாராத விதமாக விமானியின் கட்டுப்பாட்டை இழந்து தரையில் மோதி விபத்துக்குள்ளானது. அதே நேரத்தில் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மற்றொரு பயணிகள் விமானம் மீது மோதியது. விபத்தை தொடர்ந்து அங்குள்ள நிறுத்துமிடத்தில் இருந்த சில விமானங்கள் தீப்பிடித்தெரிந்தது. சம்பவத்தை தொடர்ந்து அங்கிருந்த விமான நிலைய மீட்புக் குழுவினர் உடனடியாக விரைந்து சென்று தீயை அணைத்து நிலைமையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தனர். இந்த விபத்தில் சிறிய ரக விமானத்தில் பயணித்த 4 பேரும் காயமடைந்தனர். அவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். விபத்தின் விமான நிறுத்துமிடத்தில் இருந்த விமானங்களில் பயணிகள் யாரும் இல்லை. இதனால் நல்ல வாய்ப்பாக பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.